நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சென்னையில ஆபரண தங்கத்தின் விலை பாத்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சமா ஒரு லட்சத்தி எட்நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு நண்பர்களே. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்வதேச அரசியல் பதற்றம் மற்றும் அமெரிக்கா வட்டி விகிதத்தை குறைச்சது தான் நண்பர்களே இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுது. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய், எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய், பத்து கிராமோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபாய், நூறு கிராமோட விலை இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய், ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேத்து சரிஞ்சு அதே விலைக்கு தான் இன்னைக்கு விற்பனை ஆகுது. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய், எட்டு கிராம் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபது ரூபாய், நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணா இன்னைக்கு தங்கம் விலையிலையும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய், சவரன் அதாவது எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்நூறு ரூபாய், பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய், நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி அறுநூறு ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கத்திலும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்க விலை பார்த்தீங்கன்னா மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார வல்லுநர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சந்தை பொருளாதார வல்லுநர்களின் கூற்றுப்படி தங்க விலை உடனடியாக குறைய வாய்ப்புகள் மிக குறைவாகவே உள்ளன. சர்வதேச பதற்றங்கள் தணிந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவடைந்தால் மட்டுமே தங்கம் விலை சிறிதளவு குறைய வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் முதலீட்டு ரீதியாக பார்க்கும்போது நீண்ட கால அடிப்படையில் தங்கம் ஏறுமுகத்திலேயே இருக்கும் என கணிக்கப்படுகிறது நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். மேலும் விலை குறைய வாய்ப்பில்லை, அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கு. தங்கம் விலை குறையும் போதோ அல்லது எந்த ஒரு மாற்றம் இல்லாத டைம்ல வாங்கிக்கோங்க நண்பர்களே. எப்பயுமே வார தொடக்கத்துல அதிகரிக்கிறதுனால நாளைக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்துல தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.